So wish you happy new year மக்களே. ஸோ நியூ இயருக்கு பிக் பாஸ் வீட்லையும் ஒரு தரமான ஒரு டாஸ்க்கை தான் இறக்கியிருக்காங்க. இது வந்து வேற மாதிரி ஒரு பேர் வாங்குச்சு போன சீசன்ல. அந்த டாஸ்க்கை நாங்கள் டிக்கெட் ஃபினாலில் இறக்குறோம்டா அப்படின்ற மாதிரி இறக்கியிருக்காங்க. அந்த டாஸ்க்கை பற்றி பார்க்க போகிறோம். அஃபிஷியல் ஓட்டிங்ல நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு. அந்த மாற்றங்களை பற்றியும் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நியூ இயர் அனியமா வீட்டில் ஜாலியாக என்டர்டைன்மெண்ட் தான் நினச்சிங்க. இல்லை இல்லை, பெரிய பெரிய சண்டைகளும் வீட்டுக்குள்ளே இருக்குது அப்படின்றதான் தகவல் வருது. அதுக்கப்புறம் அந்த நைட்டில் பயங்கரமான ஒரு சம்பவங்களும் பாட்டு என்டர்டைன்மெண்ட் அப்படின்ற ஒரு மோட்லையும் டிராவல் ஆக போகுது. ஸோ இதெல்லாம் தான் எக்ஸ்க்ளூசிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்போம் பண்ணீங்கன்னா அந்த வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்டுக்கு போயிடுவோம். டிக்கெட் டு ஃபினாலே ஆறாவது டாஸ்க் என்ன தெரியுமா? கில்லர் காயின் அப்படின்ற பேசிஸ்ல ஞாபகம் வருதா? போன சீசன்ல பெண்கள் ஒரு பக்கம் ஆண்கள் ஒரு பக்கம்ன்ற மாதிரி ஒரு ஏகப்பட்ட பேசு பொருளா மாறினது தான் கில்லர் காயின் டாஸ்க்கு. ஸோ அந்த வெல்க்ரோ போட்டு பின்னாடி போய் ஒட்டுவாங்களே அந்த மாதிரி தான் அந்த டாஸ்க் வச்சிருக்கிறாங்க. அந்த டாஸ்கோட வின்னர் யார் தெரியுமா? கில்லர் காயின் டாஸ்கோட வின்னரு. ஸோ பாயிண்ட்ஸ் டேபிள்ல பின்னடைவில் இருக்கும் கானா வினோத் தான் அந்த டாஸ்கை தட்டி தூக்கியிருக்கார், பயங்கரமா ஜெயிச்சிருக்காருன்றது. So task beast is coming back அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்லணும். அவர் தான் வின் பண்ணியிருக்கார் அப்படின்றதான். அதுவும் பக்காவா பிளான் போட்டு அந்த கேமை நகர்த்திருக்கிறாங்க அப்படின்றதான் நம்ம கேள்விப்படுறோம். வந்த தகவல் படி பார்த்தீங்கன்னா மொதல் எலிமினேட் பண்ணப்பட்ட நபர் யார் தெரியுமா? சபரியை ஸ்கெட்சு போட்டு முதல்லயே வெளியேற்றிருக்காங்க. ஏன்னா பாயிண்ட் டேபிள் அவர் தானே லீடிங்ல இருக்காரு. சபரி முதல்ல வெளியேற்றம், ரெண்டாவது கமருதீனை தூக்கியிருக்காங்க, மூணாவது பார்வதி. ஸோ அவங்க மூணு பேர் தானே அந்த ஒன் டூ த்ரீ பிளேஸ்ல இருந்தாங்க. போடு ஸ்கெட்சை போட்டு காலி பண்ணுன்ற மாதிரி பக்காவா ஸ்கெட்சு போட்டு தூக்கியிருக்காங்க. இந்த ஸ்கெட்சு போட்டு தூக்கியிருக்காங்கனாவே அங்க யாருடைய வேலையா இருந்திருக்கும்? விக்கல்ஸ் விக்ரமோட வேலையா இருந்திருக்கும். ஸோ விக்கல்ஸ் விக்ரம் சப் விக்கல்ஸ் விக்ரம், கானா வினோத், சுபிக்ஷா மற்றும் அரோரா இந்த நாலு பேரோட கூட்டணி கில்லர் காயினை வந்து வேற மாதிரி செஞ்சு விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த நாலு பேர் தான் ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு ஃபோர்த்துன்ற மாதிரி ஆர்டரிங்ல வந்திருக்காங்க. ஸோ இவங்க ஒவ்வொருத்தரா ஸ்கெட்ச் போட்டு ஸ்கெட்ச் போட்டு ஒவ்வொருத்தரா காலி பண்ணி காலி பண்ணி இந்த டாஸ்க்கை மொத்தமாக முடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இண்டிவிஜுவலாக ஓடி ஓடி விளையாடலாம் தான். பட் இதுல வந்து நம்ம மேலே போனோம்னா லாக் பண்ணி லாக் பண்ணி முடிச்சு விட்டாதான் கேம் அப்படின்ற பேட்டிங்ல விக்கல்ஸ் விக்ரம் மூவ் ஆன் ஆயிருக்காரு போல இருக்கு. ஸோ இதுல பாயிண்ட்ஸ் டேபிள் அப்படி ஏகப்பட்ட மாற்றங்கள் நடந்திருக்கு. அப்படி என்னென்ன மாற்றங்கள் அப்படின்றத பார்த்துருவோம். இந்த டாஸ்கோட வெற்றியாளர் வந்து Gana Vinoth first place, second place வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா, தேர்ட் பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ் விக்ரம், ஃபோர்த் பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா அரோரா, ஃபிஃப்த் பிளேஸ் வந்து Divya, sixth place Sandra, seventh place Parvathi, eighth place Kamaruddin, ninth place Sabari. இந்த ஆர்டர்ல தான் வந்திருக்கு. இந்த ஆர்டரின் கணக்குப்படி பார்த்தா பாயிண்ட்ஸ் டேபிள்ல சபரிநாதன் தான் லீடிங்ல இருக்கார். சபரிநாதனோட பாயிண்ட் முப்பத்தஞ்சு, ரெண்டாவது பொசிஷன்ல பார்வதி முப்பத்தி ரெண்டு, மூணாவது பொசிஷன் வந்து பாத்தீங்கன்னா கமருதீன் அரோரா முப்பத்தி ஒன்னு. எப்படி கமருதீன் அரோரா முப்பத்தோரு பாயிண்ட்.
நாலாவது பொசிஷன்ல விக்ரம், சுபிக்ஷா, திவ்யா மூணு பேருமே முப்பது பாயிண்ட். ஸோ மூணு பேர் முப்பது. அடுத்ததாக சாண்ட்ரா இருபத்தொன்பது பாயிண்ட், கானா வினோத் என்னதான் ஜெயிச்சிருந்தாலும் இருபத்தி ரெண்டு. எல்லாருமே இங்க க்ளோஸ் கால்ல இருக்காங்க, முப்பது முப்பத்தொன்னு அந்த ரேஞ்சில் தான் இருக்காங்க. கானா வினோத்துக்கு தான் பெருங்கடலே இருக்குது, அந்த லெவல்ல கானா வினோத்தோட நிலைமை இருக்கு. ஸோ இதுதான் நமக்கு கிடைச்ச பாயிண்ட்ஸ் டேபிள். இதுல சிறிய பல சில பல மாற்றங்கள் நடந்தாலும் நகரலாம், பட் ஆல்மோஸ்ட் இதுதான் கிடைச்ச தகவல். ஓகேவா, இது ஒண்ணு. இதுல எங்க ஸ்வாப்பிங் நடக்கும்னா லாஸ்ட் த்ரீல ஸ்வாப்பிங் நடக்காது, ஃபர்ஸ்ட்லயும் ஸ்வாப்பிங் நடக்காது, இன்டர்மீடியட்ல எதனா சேஞ்சஸ் நடந்தா நடக்கலாம். ஓகே, நம்ம கிடைச்ச அப்டேட் சொல்லிட்டேன்னா. அடுத்து சாண்ட்ரா மற்றும் கமரதீன் உச்சகட்ட பரபரப்பு, பயங்கரமான மோதல் நடந்திருக்கு அப்படின்றதான் தகவல் வருகிறது. நியூ இயர் எனக்குமா வேற மாதிரி சண்டைகள் போட்டிருக்காங்க அப்படின்றதான் தகவல். அது என்ன டீட்டெயில்ன்றதை நம்ம விவரமா பார்த்துடலாம். பட் பெரும் சண்டை இருக்கு. நம்ம நம்ம நேத்து எபிசோட்லயே பார்த்திருந்தா சாண்ட்ராவை பத்தி கமருதீன் பேசுவதெல்லாம் பார்த்திருந்தோம். ஸோ எப்படா சான்ஸ் கிடைக்கும்ன்ற மாதிரி வெயிட் பண்ணிருந்தாரு. கடை கரெக்டா ஒரு சான்ஸ் மாட்டிருக்கு. மொத்தமா முச்சு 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 விட்டுறன்ற மாதிரி கமருதீன் இறங்கியிருக்காரு. அது கமருதீனுக்கு சாதகமா போதா இல்ல யாருக்கு சாண்ட்ராக்கு சாதகமா போதா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு அது சாண்ட்ராக்கு சாதகமா போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்றதான் தோணுது. ஏன்றத அப்புறம் டீட்டெயிலா டிஸ்கஸ் பண்ணுவோம். அடுத்து அபிஷியல் ஓட்டிங்ல என்னென்ன மாற்றங்கள் நடந்திருக்கு, என்னென்ன சேஞ்சஸ் நடந்திருக்குன்னு நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் பிளேஸ்ல கானா வினோத் மற்றும் திவ்யா அவர்கள் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே வேற மாதிரி டஃப் ஃபைட் போயிட்டு இருக்குது மக்களே. செம க்ளோஸா போயிட்டு இருக்கு, செம டைட். ஸோ டப்புன்னு ஒரு மணி நேரத்துல பாத்தீங்கன்னா கானா வினோத் மேல இருக்காரு, அடுத்த மணி நேரத்துல பாத்தீங்கன்னா திவ்யா மேல போயிடுறாங்க. அந்த அளவுக்கு வந்து பயங்கரமான டஃப் ஃபைட் போயிட்டு இருக்கு. என்னதான் அன்அபிஷியல்ல வந்து கானா வினோத் லீட்ல இருக்கிற மாதிரி காமிச்சிருந்தாலுமே இவங்க ரெண்டு பேருக்குமே பயங்கரமான போட்டி நிலவுது மக்களே ஃபர்ஸ்ட் பிளேஸுக்கு. அந்த அளவுக்கு இப்ப திவ்யாவை ஏத்தி விட்டது வேற யாரும் இல்லை, விக்ரம் ஒரு ஆள் இருக்கார் இல்லையா, அவர் பண்ண வேலைகளில் ஓட்டு டப்பு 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 டப்புன்னு ஏறுது, டப்புன்னு கானா வினோத் போறாரு. அந்த நிலைமையில தான் இருக்காரு. ஒரே ஆள் விக்ரம், அவங்கள டார்கெட் பண்ணி டார்கெட் பண்ணி எடுத்துட்டு போய் விட்டுருவாப்புல. அதுக்கேற்ற மாதிரி கானா வினோத்துக்கும் எபிசோட்ல கண்டென்ட்டுக்கு ஏற்ற ஸ்பேஸ் கிடைக்க மாட்டேங்குது. அந்த ஸ்பேஸ்ல அவர் கொஞ்சம் இதுவா போறதா வர்றதெல்லாமே அவர் லாக் பண்ணி அவர் கொஞ்சம் வேற மாதிரி ப்ரொஜெக்ட் ஆகிற மாதிரி தான் ஸ்பேஸ் வருதுன்றதால அவருமே டேஞ்சர் ஜோன்ல தான் இரு மாற்றுற மாதிரி இருக்கு. இந்த ரெண்டு பேரோட ரேஸ்ல திவ்யா மற்றும் கானா வினோத், திவ்யாவுக்கும் நெகட்டிவ்ஸ் வருது, பட் மேக்சிமம் ஸ்கிரீன் பேஸ் எடுக்கிறாங்களே அது அழகா ப்ரொமோட் ஆயிருது அப்படின்றத நான் பாக்குறேன் இந்த ரெண்டு பேருக்கு. இப்படி மூணாவது இடத்துல ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி, எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க, பட் இருந்தாலும் நான் சொல்றேன், அரோரா அவர்கள் மூணாவது இடத்துல. ஸோ நேத்து நாலாவது இடத்துல இருந்த அரோரா டப்புன்னு இன்னைக்கு ஷிஃப்ட் ஆகி மூணாவது இடத்துல வந்திருக்காங்க. ஸோ அரோரா அந்த ஆறு மணி நேரம் அந்த ஆறு மணி நேரம் எஃபர்ட் காமிச்சிருக்குது. அதுக்கேற்ற மாதிரி டிசர்விங் கேண்டிடேட் தான் மூவ் ஆன் ஆயிருக்காங்க, அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா அந்த ஆறு மணி நேரம் என்டர்டெயின்மெண்ட்டா என்கேஜ்மெண்ட்டா வச்சு பல பேரை அப்படியே என்கேஜ் பண்ணாங்கன்றது தான் சூப்பர். அரோராக்கு ஓட்டு ஏறி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். அடுத்ததாக நாலாவது இடத்துல இது நான் எதிர்பார்க்கல, யாருன்னு பார்த்தீங்கன்னா கமருதீன். என்னையா அவ்வளோ அடி வாங்கியும் கமருதீன் நாலாவது இடத்துல இருக்கான்னா எனக்கே ஷாக்கிங்கா இருக்கு. என்ன நடக்குது இங்க, எப்படி கமருதீன் நாலாவது இடத்துல அப்படின்ற ஒரு ஷாக்கிங்குமே எனக்கு இருக்கு. நான் என்னமோ பார்வதி மேல இருப்பாங்க இவன் கீழே இருப்பான்னு பார்த்தா கமருதீன் ஓட்டு வந்துகிட்டே இருக்குது. ஸோ ஜென்ரல் ஆடியன்ஸ், கமருதீனோட சீரியல் ஃபேன்ஸ் தீவிரமா வேலை செய்றீங்களோ அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம் ஐயா, பார்ப்போம். அடுத்து அஞ்சாவது இடத்துல பார்வதி அவர்கள். ஸோ பார்வதிக்கு கொஞ்சம் சரிவு. ஏன்னா மூணாவது இடத்துல இருந்த பார்வதி டப்புன்னு நாலாவது போயாச்சு, நாலாவதுல இருந்து அஞ்சாவது போயாச்சு. அந்த அளவுக்கு பார்வதியோட நிலைமை கொஞ்சம் போய் கொண்டு இருக்கிறது. ஸோ நான் தான் சொன்னேனே, எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேருக்குமே ஃபிஃப்டி ஃபிஃப்டி பாசிட்டிவ் நெகட்டிவாக தான் போயிட்டு இருக்குன்னு நான் நேற்று வீடியோலேயே சொன்னேன். ஸோ அது பார்க்குறவங்களை பொறுத்து இருக்குன்னு அதுக்கேற்ற மாதிரி தான் இன்றைக்கும் அமைஞ்சிருக்கு. ஸோ இன்னைக்கு எபிசோட்ல பேச்சப் போயிட்டாங்களே, பேச்சப் ஆனால் அது நமக்கு என்ன சொல்றது, அவங்களுக்கு பாதிப்பு தான். பேச்சப் ஆனால் ரெண்டு பேருக்கும் நெகட்டிவாக தான் போகுமே தவிர்த்து பாசிட்டிவாக போகாது. ஏன்னா பார்வதியும் அந்த மாதிரி வார்த்தைகள் பேசியிருக்காங்க, கமருதீனும் அந்த மாதிரி வார்த்தைகள் பேசியிருக்காங்க. எங்க போய் முடியுது அப்படின்றது பார்ப்போம். அடுத்ததாக மாற்றமே இல்லாம ஆறாவது இடத்துல அதே சபரி சஸ்டெயின் பண்ணியிருக்கிறார். பட் இன்னைக்கு எபிசோடு இருக்கு இல்லையா, நேத்து எபிசோட் நேத்து எபிசோட் டெலிகாஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் சபரிக்கு மாற்றங்கள் நடக்கலாம்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா அந்த டாஸ்க் விளையானதா இருக்கட்டும், அவளை அடிகளை தாங்கினதா இருக்கட்டும்ன்ற மாதிரி சபரிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிளஸ் பாயிண்டா அமையுன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அடுத்து ஏழாவது இடத்துல விக்ரம் அவர்கள், அதையுமே மாற்றம் இல்லை. விக்ரம் பண்றது எல்லாமே அவருக்கு பாசிட்டிவா விட நெகட்டிவ்ஸ் கொஞ்சம் அதிகமா போகுதுன்றதான் நான் ஃபீல் பண்றேன். பட் இருந்தாலும் விக்ரம் வந்து அந்த டேஞ்சர் ஜோன் நெருக்கத்துல தான் இருக்காரு. அவர் சொல்ற வார்த்தை தான், இந்த வாரம் யார் போனா வெளியே போகலாம் அந்த நிலைமையில தான் இருக்குது அப்படின்றதே விக்ரமோட டைலாக்கே விக்ரம் சொல்லும். அடுத்து சாண்ட்ரா அவர்கள். ஸோ அந்த பாட்டமுக்கு மேல சாண்ட்ராக்குமே கொஞ்சம் அந்த அளவுக்கு பெருசா இல்லை. ஏன்னா இது வந்து க்ளோஸ் கால எல்லாருமே நாமினேஷன்ல இருக்கிறதால க்ளோஸ் ஃபைட் போயிட்டு இருக்கு, ஒண்ணுமே பண்றதுக்கு இல்லை. அதுல நாளைக்கு கமருதீனோட சாரி இன்னைக்கு அதுல குழம்பிருந்த மக்களே, கமருதீனோட ஃபைட்ல தான் அவங்களுக்கு பிளஸ்ஸா மைனஸா மாறுதான்றதை வெயிட் பண்ணி பார்க்கணும். And then final place Subiksha. Subiksha final அதுல ஓட்டு வந்திருக்குது. சுபிக்ஷாக்கு நேத்தை விட இன்னைக்கு கொஞ்சம் ஓட்டிங் ப்ராசஸ் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்குன்றதான் தகவல் வருது. இருந்தாலும் அந்த டேஞ்சரை விட்டு ஒரு ஆள் மேலே போறதுக்கான ஓட்டு இன்னும் வரல அப்படின்றதான் நம்ம கேள்விப்படுறோம். உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.